தப்பாகவும் கமெண்ட் பண்றாங்க, பேடாவும் கமெண்ட் பண்றாங்க. அப்போ அவங்க அந்த தப்பான கமெண்ட் பண்ணும்போது என்னோட என்னோட இடத்துல இருந்து அவங்க பார்க்க, என்னோட சுச்சுவேஷன்ல இருந்து அவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க.
அந்த வழியை தான் அவருக்கு புரிய வைக்கிறதுக்கு நாங்க நகைச்சுவையா தான் சொன்னமே தவிர அவர் எந்த வகையிலும் தனிப்பட்ட முறையில இவரை நாங்க இது பண்ணல.
ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு நெகட்டிவ் கமெண்ட் போட்டு ஒரு நெகட்டிவ் ட்ரோல் ஆக்கி ரொம்ப வல்கரான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி
ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வீடியோ என்னையே அறியாம எனக்கே தெரியாம ஓகேங்களா, நான் என் ஹஸ்பண்டை பார்த்து பண்ண ஒரு விஷயம் வேற ஒரு ஐடியில போஸ்ட் ஆன வீடியோ, அது என் ஐடியில போஸ்ட் ஆகல.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம் தலைவா.
வணக்கம் தலைவா.
இன்னைக்கு ட்ரால்லாம் தவிர்க்க முடியாது. ஒரு விஷயம் இருக்குன்னா அது பற்றி எதிரும் புதிருமான ரெண்டு கருத்துக்கள் இருக்கத்தான் செய்யும். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நினைக்க கூடாது.
அதான் அப்படி போயிட்டா எல்லாருக்கும் நல்லதுங்கய்யா. ஐயனாரே உள்ள சொரிமுத்த காப்பாத்து.
ட்ராலில் சிக்கி கொண்டவர்கள் ஒரு பக்கம் இருக்காங்க. ட்ரால் செய்கிறது இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கக்கூடிய இல்லை ட்ரால் பண்றவங்களே கூட இங்கே இருக்கலாம்.
நீயா நீயா நீங்களா நீங்களா?
ஸோ இந்த இரண்டு தரப்பும் ஒரு இடத்தில் சந்திக்கிறது.
ஒரு மந்தையில் இருந்து இரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன. இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே.
எதை பார்த்தா முதல்ல ட்ரால் பண்ணணும்னு தோணுது?
சார், ரொம்ப கிரிஞ்சா டான்ஸ் பண்றது இல்ல இந்த ரொம்ப ஏஜ் பீப்புளா இருப்பாங்க.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
பட் வந்து ஹியூமர் பண்றேங்கிற பேர்ல இந்த காமெடிக்கு அவங்க கொடுக்குற ரியாக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது லைட்டா ட்ரால் பண்ணணும்னு தோணுது.
எப்படி இருக்கு? அப்புறம் ஏன்டா இப்படி எல்லாம் பண்ற?
சார், ஆர்வ கொள்ளாதான் சார். மெயினா நம்ம ஒரு இடத்துல உட்காந்துருக்கோம், நமக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குது. அந்த சான்ஸ்ல நம்ம ஏதாச்சும் ப்ரூவ் பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் ஓவர் பெர்ஃபார்ம் பண்ணும்போது அது ட்ரோல் மெட்டீரியல் ஆகும்.
அங்க பாருங்க, ஒரு வேஸ்ட் பீஸ் வருது.
அடி வாங்கறதுன்னு அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கான். போயிட்டு வா, போய் புடா.
மூட நம்பிக்கையான விஷயம்லாம் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. என்னோட ட்ரோல் பார்த்து இதை வச்சு ஒரு நாலு பேர் ஓகே இந்த விஷயத்தை பண்ணா மேபி ட்ரோல் நம்மள வந்து தப்பா நினைப்பாங்க, ட்ரோல் பண்ணுவாங்க நினைச்சு மாறதுக்கான சான்சஸ் அதிகம்.
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது.
இப்போ மூவிஸ் பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த மூவிஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த சினாரியோக்கு இவ்வளவு தான் எக்ஸ்பிரஷன் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஓவர் எக்ஸ்பிரஷன், ஓவர் ரியாக்டிங் கொடுக்கும்போது ஆப்வியஸா வந்து ட்ரோல் பண்ண தான் தோணும்.
நீ என்ன அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
ஓகே, நீங்க எப்படி ட்ரோல்ல மாட்டினீங்க?
நான் ஃபர்ஸ்ட் இந்த neeya naana ஷோல தான் வந்து கம்யூனிட்டி பற்றி பேசி நான் ட்ரோல் ஆனேன். கமெண்ட் பண்ணுறாங்க.
யார் இது? சித்தப்பு. நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையா சித்தப்பு.
தப்பாகவும் கமெண்ட் பண்ணுறாங்க, பேடாவும் கமெண்ட் பண்ணுறாங்க. அப்போ அவங்க அந்த தப்பான கமெண்ட் பண்ணும்போது என்னோட என்னோட இடத்துல இருந்து அவங்க பார்க்க, என்னோட சுச்சுவேஷன்ல இருந்து அவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க.
சத்தியமா தெரியலையே. பாவம் பண்ணிட்டடா, பாவம் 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 பண்ணிட்ட.
ஒரே ஒரு நைட் ரெண்டாயிரத்தி இருபது பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது அந்த ஷோ. ரிலீஸ் ஆன உடனே மறுநாள் நைட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரே நைட்டில் நான் ட்ரெண்ட் ஆனேன். யாராலையும் ஆக முடியாது, உங்களாலையும் ஆக முடியாது.
இவன் ஒருத்தன்டா.
ஆனா ஒரு பக்கம் கவலையா இருக்க மாதிரி சொல்றீங்க.
கவலையாவும் இருக்கு.
இப்ப பார்த்தா பேச்சோட பேச்சா நம்ம என்ன சொல்றோம், அதுல நான் ட்ரெண்ட் ஆன யாராலையும் ஆக முடியாது.
இஞ்சி கேப்ல பஞ்சடிச்சு போறானே.
அப்ப உள்ளுக்குள்ள நமக்கு லேசா ஆசை இருக்கா?
ஆசை இருக்குதா, நான் இல்லைன்னு சொல்லல, ஆசை இருக்குதான்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
ஆனா அந்த ஒரு அந்த சிக்ஸ் மந்த் அந்த ஷோ ரிலீஸ் ஆன ஒரு சிக்ஸ் மந்த் அதை நான் கிராஸ் பண்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும்.
தலைவா அடங்கு. என்ன எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலப்படுத்துறீங்களா அவ்வளவுக்கு அவ்வளவு நான் வளர்ந்துகிட்டே இருப்பேன்.
அவர் பேசின விஷயமே ரொம்ப இன்டென்ஸான ஒரு விஷயம் தானே. அதை பேசுனதுல அந்த விதமும் ரொம்ப இதுவாக தான் இருந்தது. ஸோ அதன் மூலியமா நிறைய மக்கள் அவங்க மனசுல ஒரு வழி இருந்திருக்கும்ல.
எவ்வளோ யோசிக்க வேண்டியிருக்கு பார்த்தீங்களா? அதான் பதில்.
அந்த வழியை தான் அவருக்கு புரிய வைக்கிறதுக்கு நாங்க நகைச்சுவையா தான் சொன்னோமே தவிர அவர் எந்த வகையிலும் தனிப்பட்ட முறையில இவரை நாங்க இது பண்ணல.
கோர்த்து விட்டா வெடிக்க பாக்குற இரு ஒண்ணு வச்சுக்கிறேன்.
அதனாலதான் இப்ப உங்களுக்கு ரியலைசேஷன் வந்திருக்கு.
நான் ரியலைஸ் பண்ணிட்டேன் சார், இது இதெல்லாம் பண்ணா வந்து நம்மள மதிக்க மாட்டாங்க, பாக்குறவங்க எல்லாம் ஒரு மாதிரியா மேலே இங்கேயும் பார்ப்பாங்க.
நாங்க அதை பண்ணலன்னு வைங்களேன், ஓ நம்ம இவ்வளவு கெத்தா பேசணும், ஒரு பிஜிஎம் போட்டு நம்மள மாசா நம்மளோட பசங்க எல்லாம் பண்றாங்கன்ற மாதிரி நீங்க அந்த ஜோனுக்கு போயிருப்பீங்க.
மோசம் போயிட்டோம் ஐயா, மோசம் போயிட்டோம்.
ஆமா, நான் இன்னும் கொஞ்சம் தீவிரமா தான் போயிருப்பேன். நான் அதுல இருந்து வெளியே வந்து ரியலைஸ் பண்ணிட்டு
அப்ப அதுக்கு அதுக்கு இது பயன்பட்டு தானே.
அப்படி சொல்லி தங்கம்.
இப்ப நீங்க முன்னால இருந்த மாதிரியான நாங்க வந்து இப்படி ஆக்கும் இந்த மாதிரி பவர்ஃபுல் இந்த பரம்பரை எல்லாம் சொன்னீங்கல்ல, இப்ப அந்த எண்ணம்லாம் இருக்கா இல்ல எல்லாரும் ஒண்ணுதான்? நம்ம
கடைசி வரைக்கும் நம்ம என்ன சொல்ல வரேனே புரிஞ்சுக்க மாட்டாங்களே. டேரக்டாவே பேசிட வேண்டியதான்.
அனைவரும் சமம், பிறப்பால் எல்லாரும் சமம். அதான்
கிளம்பிட்டாயி பர்பி செல்லம் வாங்குற சம்பளத்தை நீ தானே வேலை பாக்குற. கரெக்டா.
இப்ப எந்திரிச்சு அந்த நட நடந்து வந்து ஒரு கை கொடுத்துட்டு போங்க.
இவன் நம்மள டைம் பாஸுக்குன்னே வச்சிருக்கானோ.
நான் வந்து என் திறமையை வெளிக்காட்டுறதுக்காக நான் வந்து சில கண்டென்ட், அதாவது லேடி கெட்டப் போட்டு நான் சில கண்டென்ட்லாம் பண்ணுவேன். ஓகே,
இவன் லிஸ்ட்லயே இல்லையடா.
ஏன் வந்து என்ன கஷ்டப்படுத்துற மாதிரி டக்குன்னு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் ட்ரோல்ல வந்து எனக்கு கலாச்சிட்டு போயிடுறீங்களே, நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், ஏன் ஒரு ரெண்டு நிமிஷம் ட்ரோல்ல வந்து என்ன கலாச்சிட்டு போயிடுறீங்க?
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
இப்ப என்கிட்ட நான் வந்து எனக்கு ஒரு டேலண்ட் இருக்குன்னு நினைச்சிட்டு நான் ஒண்ணு பண்ணுவேன், அது என் கண்ணுக்கு மட்டும் தான் டேலண்டா தெரியும், மத்தவங்களுக்கு பாக்குறது அது காமெடியா தெரியலாம். அதை அவங்க சொன்னாங்கன்னா நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
ஐயா, என்னைய மாதிரி எல்லாரும் தத்துவம் பேசுற முடியுங்களா?
இதே ஷோல டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல வந்து டௌரி ஷோக்கு வந்து வந்திருந்தோம். நானும் அம்மாவும் வந்திருந்தோம்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
எங்களோட ஆசைகள் வந்து பாத்தீங்கன்னா அங்க எடுத்து வைக்கிறோம். இந்த மாதிரி எங்களுக்கு கார் வேணும், வண்டி வேணும், அந்த மாதிரி சொல்லிட்டு எடுத்து வைக்கும் போது அங்க வந்து அந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்க ஏன் இவ்ளோ கேக்குறீங்க?
ஆமா, எதுக்கு இப்ப திட்டிட்டு போறாளுங்க?
திருந்திருவோமா?
Funny girls.
முடிஞ்சதுதான் பண்ண போறாங்க. அங்க முடியாத விஷயத்துல அங்க வந்து பாத்தீங்கன்னா புடுங்கிட்டு போக போறதும் கிடையாது வீட்ல இருந்து.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
சோ அந்த மாதிரி வந்து ஒரு நெகட்டிவ் கமெண்ட் போட்டு ஒரு நெகட்டிவ் ட்ரோல் ஆக்கி ரொம்ப வல்கரான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி
இப்ப என்ன பண்ண சொல்ற? ஒண்ணும் பண்ண முடியாது, சாகுற வரைக்கும் இதே கதிதான்.
விமன்ங்கிறப்ப டக்குன்னு ஒரு வல்கரான வேர்டை போட்டு ட்ரால் பண்றது ரொம்ப அதிகமா இருக்கு.
எல்லாம் மீறி கேக்குறதுன்னு இருக்கு இல்லையா? ஹெலிகாப்டர் இது ஒரு பையன் கேட்டிருந்தாலும் நாங்க ட்ரோல் மெட்டீரியல் தான் ஆக்கிருப்போம்.
இல்ல, அதுக்கு
கிடையாது.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
நான் சொல்றேன், அப்பா டீ கடை வச்சிருக்காரு, பையன் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு பைக் வாங்கலாம் கேட்கறான். அப்ப நமக்கு அந்த கோவம் வரல. பெண் தன் ஆசையை சொல்லுகிற போது ஏன் கொஞ்சம் ட்ரோல் அதிகமா இருக்குன்னு கேக்குறாங்க.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டேனே.
ஒரு பொண்ணு நார்மலா வந்து சொசைட்டியை வந்து ஃபேஸ் பண்ணும்போது அதை வந்து ஒரு நல்ல விதமா நீங்க வரவேற்கணும்.
எங்கப்பா பெரிய பெரிய தத்துவம்லாம் பேசுற, ஆனா எனக்கு தத்தா புரியல, ஏன்னா படிக்கல இல்ல.
இப்ப ஒரு பெண் வெளியில வந்து தன் மனசை பேசுறான், அதற்கான வெளிய இது மாதிரியான ட்ரோல்ஸ் தடுத்துறாதா?
இதுக்கெல்லாம் விளக்கம் சொல்ல முடியுமாப்பா?
ஓகே, ரீல் தான் பண்றோம், அதுக்கு பின்னாடி வந்து நாங்க வந்து பண்ற ஹார்ட் ஒர்க் எல்லாமே எங்களுக்கு தான் தெரியும்.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
Not just generalising, விமனா இருந்தாலும் சரி மென்னா இருந்தாலும் சரி, we tend to troll.
Jail வாட நினைச்சு அடிக்கிறீங்க? அட நான் ஹாஸ்டல் வாடன்டா.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, வாடனா அடிப்பா.
ஆனா பெரும்பாலும் அந்த ட்ரால்ஸ்ல அந்த லுக்கு புரியுதுல, அவங்க அவங்களுடைய நடத்தை இந்த மாதிரி ஏன் ட்ரோல் போகுது?
ஆக்சுவலி நான் ட்ரெண்ட் ஆவேன்னு எனக்கு தெரியாது. நான் ட்ரெண்டுக்காக பண்ணல. I am Kummi dancer from Coimbatore. I'm Sangeetha. ரொம்ப மனசுடைஞ்சு சொல்றேன், ரீச்க்காக பண்ணல.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
ஒரு கலாச்சாரத்தை, ஒரு கலை அழிய போகுதுன்னு நினைச்சு நான் ஆடின டான்ஸ் ட்ரெண்ட் ஆச்சு.
ஐயோ போடு, டேய் என்னை யாரும் அடிச்சு கொல்லுங்கடா. டேய் யாரும் அடிச்சு கொல்லுங்கடா.
ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வீடியோ என்னையே அறியாம எனக்கே தெரியாம, ஓகேங்களா, நான் என் ஹஸ்பண்டை பார்த்து பண்ண ஒரு விஷயம், வேற ஒரு ஐடியில போஸ்ட் ஆன வீடியோ, அது என் ஐடியில போஸ்ட் ஆகல.
நான் எப்போ ஒரே மாதிரி இருக்க மாட்டேன், கோவம் வந்து சாத்தினாலும் சாத்தி போடுவான் அம்மா.
சரி சரி விடுங்க, கோச்சிக்காதீங்க.
சரி, நீங்க ட்ரெண்ட் ஆக விரும்பல, அதுக்கப்புறம் ஏன் ரெண்டு மூணு சேனல்ஸ்ல போயிட்டு உங்களை பத்தி நீங்க குடுக்குறீங்க? எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு நீங்க அடுத்த வேலையை ஒதுங்கி போயிடலாம்ல.
தம்பி, இது மாதிரி நாலு பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி.
ஒரு நிமிஷமா, இப்ப இவ்வளவு பேர் அங்க வள்ளி கும்மி ஆடினாங்கல்ல, நீங்க மட்டும் எப்படி தனியா தெரிஞ்சீங்க?
நான் என் ஹஸ்பண்ட் பார்த்து கண்ணடிச்சேன்.
கண்ணடிச்சுங்க.
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
என்ன யாரும் தெரியுமா? நான் எந்த ஊரு, என் பேக்ரவுண்ட் எனக்கு ஒன்றும் இல்லை. நான் இப்பதான் படிக்கிறேன். என் லைஃப்பை நான் இப்பதான் என் சொந்த காலில் நின்று போக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
ஆக்சுவலி நான் ட்ரோல் ஆனதுக்கு ரீசன் தேடி வந்திருக்கேன். நிறைய இடத்துல தேடி இருக்கேன். யார்கிட்ட கேட்கணும்னு எனக்கு தெரியல. ஏன் இதை பண்ணீங்கன்னு யார்கிட்ட கேட்கணும்னு எனக்கு தெரியல.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா? அது சரி, எல்லாருமே நம்மள மாதிரியே இருப்பான்னு நினைக்கிறது மகா முட்டாள்தனம்.
பெண்ணுக்கு இப்பதான் ஆரம்பிக்கிறாங்க, எடுத்த உடனே எனக்கு ஏன் கட்டைய போடுறேங்கிறதா இப்போ கொஸ்டின். அது கருத்தா இருக்கலாம், நடனமா இருக்கலாம், ஏதோ ஒரு எக்ஸ்பிரஷனா இருக்கலாம்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அடுத்தவங்கள காயப்படுத்தலாம், தப்பு இல்ல.
உங்களுக்கு வந்து வெறும் காயம் மட்டும் ஏற்படல, உங்களுக்கு புகழ் காயம் எல்லாம் சேர்ந்து தான் வந்துச்சு. இந்த புகழ் வழியா தானே அரசியலை நோக்கி நீங்க நகர்ந்திருக்கீங்க.
ஆமா.
அல்லது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறீங்க. அப்புறம் ஒண்ணு நடந்திருக்கு தானே?
பாத்தியில ப்ராடக்ட்ட முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி புடிச்சது பாத்தியா?